வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசுகிறேன். நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. நாங்கள் முழுக்க முழுக்க கொங்கு வெள்ளாள கவுண்டர்களுக்கு மட்டுமே அலைன்ஸ் பார்த்து கொடுத்துட்ருக்கோங்க. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட இருக்கக்கூடிய ஜாதகங்கள் எல்லாமே எங்ககிட்ட இருக்குன்னே சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டத்துலேருந்துமே மாநிலத்துலேருந்துமே எங்களுக்கு ஃபோட்டோ ஜாதகம் அனுப்பிட்டு தான் இருக்காங்க. குறிப்பாக சொல்லப்போனால் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஜாதகங்களும் எங்ககிட்ட அதிகபட்சம் வந்துட்டு தாங்க இருக்குது. குறிப்பாக கிட்டத்தட்ட ஒட்டன்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா 15 வருஷ காலமாக நல்ல முறையில் சுபிட்சமாக இயங்கிட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் நிறைய மேரேஜஸ் எங்கள் மேட்ரிமோனி மூலியமாக ஆன்லைன்லேயும் சரி நேரடியாகவும் சரி நாங்களும் நடத்தி கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். நீங்களும் வரன் பார்க்குறீங்க அப்படின்னா எங்கள் மேட்ரிமோனிக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோட்டோ ஜாதகம் பயோடேட்டா தாராளமாக அனுப்பலாம். ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க, சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணுறவங்க, சொந்த தொழில் பண்ணுறவங்க நிறைய பேர் அப்டேட் பண்ணியிருக்காங்க. வடக்கு ஏரியாவை சேர்ந்த பசங்க பொண்ணுங்க ஜாதகம் நிறையவே கைவசம் இருக்குது. வெளிநாடு போகிறவங்களுமே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் வரங்களுமே நிறைய இருக்காங்க. நீங்கள் என்ன கான்செப்டில் உங்கள் பொண்ணுங்களுக்கோ பசங்களுக்கோ வரன் பார்க்குறீங்களோ அதையே நீங்கள் வாட்ஸ்அப்பில் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எந்த ஊர்லேருந்து எதிர்பார்க்குறீங்களோ அதையும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் பார்த்துக்கலாம். பசங்க பொண்ணுங்க வயசுக்கு ஏற்ற மாதிரியும் நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி பார்த்துக்கலாம். அவங்களோட ஜாதகத்தன்மை என்னவோ அதையும் நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி பார்த்துக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 9360210083. இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா 9095942631. இந்த ரெண்டு நம்பரில் எந்த நம்பருக்கு வேணாலும் நீங்கள் எப்போ வேணாலும் வரன் பார்க்குற மாதிரி இருந்தால் ஃபோட்டோ ஜாதகம் அனுப்பலாங்க. டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் இதே நம்பருக்கு கால் பண்ணலாம். வெரிஃபை பண்ணிட்டு கூட ஃபோட்டோ ஜாதகம் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.